அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ராவுக்கான ஒரு சிறந்த கணிப்பு. இந்த ட்ராவில் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயங்கள் பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பர்டிகுலராக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ளூவாக இருக்கும். இந்த பிப்ரவரியில் இருக்கக்கூடிய இந்த 14 க்ளூவுக்கு 65, 22, 29ங்கிற நேற்று வந்து டைரெக்டான ரிசல்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் மார்க் பண்ண இடங்களை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் ஜனவரி மாதத்தில் 401ன்னு இருக்கும். இது முந்தா நாள் ரிசல்ட் வந்து 140ன்னு வந்திருக்கும். அதுக்கடுத்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 529 நேற்று வந்து டைரெக்டாகவே வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் 700 அப்படிங்கிற நம்பர் வந்து 700ஆக வரலாம், அல்லது 007 007ஆக இன்றைக்கி 3 டிஜிட்டில் வரலாம். ஓகேங்களா? அதை நீங்கள் 4Dயை மேக் பண்ணும்போது 1007 7001ங்கிற மாதிரி நம்பருங்களாம் நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெசிஃபிக்கான கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் வந்து நீங்கள் 1533 9060 6589 7470 5691 8248ங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எழுதலாம். ஓகேங்களா? நான் அதில் இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடிய எண்களை வந்து நான் எழுதி போட்டிருக்கேன். இதில் நீங்கள் உங்களோட கணிப்பில் வந்திருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 1007 இருக்கக்கூடிய நம்பர் வந்து இங்கே 8002ன்னு பவரில் வர மாதிரி 002 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். இதில் இருக்கக்கூடிய எண்களை வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த இடத்த வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சார்ட் இருக்குது. இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இது 2023 சார்ட்டு. இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 905ன்னு ஒரு ரிசல்ட்டில் வந்து ஒரு க்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா 5296ன்னு இருக்கும். இது நேற்றோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 65 29 அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அந்த 905க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 906ன்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அந்த 906ல் 2795 அப்படி இருக்கக்கூடிய இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டுக்கும் இந்த இன்னைக்கு வந்த ரிசல்ட்டுக்கும் ஒரே ஒரு நம்பர் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதனால் இந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இதில் இருக்கக்கூடிய எண் வந்து 5279 6215 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதில் இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த கட்டங்களாக இருக்கும். பட் வந்து நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. முடிந்தவர்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் வரக்கூடிய எண்களில் வந்து நீங்கள் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 287 இருக்குது, 222 இருக்குது, 775 இருக்குது, 108, 611 அப்படின்னு இருக்குது, 107 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது போல் வந்து இந்த இடத்துல பயணிக்கலாம். அதனால் இந்த இடம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது கணிப்பில் வந்தால் இந்த இடங்களை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 கரண்ட் சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 575ங்கிற க்ளூவில் வந்து 5629 அப்படின்னு சொல்லியிருக்கும். நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6529 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த 575 மேலேயே 575ஆக போகலாம். அதனால் வந்து 9263 அப்படிங்கிற நம்பர் வந்து நான் எப்படி எழுதி போகிறேன்னா எக்ஸாக்டாக நேற்று வந்த நம்பருக்கு வந்து 65 29ன்னு இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி நான் 29 63 அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு இடங்கள் வந்து நான் எழுதி போட்டிருக்கேன். 29 63 92 63ங்கிற மாதிரி நான் எழுதி போட்டிருக்கேன். இந்த நம்பருக்குமே இம்பார்ட்டண்ட்டு, முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் இன்னையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும். ஏன்னா டைமிங் இல்லை அப்படிங்கிறதுனால நாளை வந்து வின்வின்க்கு உண்டான கணிப்பு வந்து இன்றைக்கி நைட் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்திற்கான மார்ச் மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படிங்கிற வீடியோவும் சிறந்த 4 டிஜிட் நம்பருக்கான வீடியோவுமே நாளைக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளாக எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இடம் 0496ன்னு இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய என்ன இடம்னா 2022 சார்ட்டு. இதில் 67ங்க ஒரு க்ளூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் 2ன்னு இருக்கும். அந்த க்ளூ வந்து 66ஆக போனால் 46 09ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த 46 09ங்கிற நம்பர் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 04 96 46 09 அப்படின்றதாக நான் எழுதி போட்டிருக்கேன். முடிந்தவர்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட வீடியோ பார்த்துறாதீங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடை